வணக்கம், இது Dialogue Tamil சேனலின் டயலாக் மார்னிங் விவாத நிகழ்ச்சி. இன்னைக்கு வந்து ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சை பத்தி நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அதாவது L&T உடைய CEO SN Subramanian மீண்டும் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அது குறித்து நம்மிடம் இன்றைக்கு விவாதத்துல கலந்துக்கிறதுக்காக பத்திரிகையாளர் விஜயானந்த் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் விஜயானந்த்.
வணக்கம் வணக்கம் தோழர்.
அதாவது L&T உடைய CEO SN Subramaniam ஒரு தொடர்ச்சியா வந்து ஒரு விவாத பொருளாவே இருந்துகிட்டு இருக்காரு. அவர் பேசுற கருத்தும் விவாதத்துக்குரிய விஷயமா இருக்கு, அவரும் வந்து விவாதத்துக்குரிய ஒரு பொருளா இருக்காரு. ஒரு 2-3 வீக்ஸ்க்கு முன்னாடி ஒரு அவருடைய அலுவலகத்துல ஒரு எம்ப்ளாயி அவரை பார்த்து, நீங்க ஏன் சனிக்கிழமை கூட ஆபீஸ் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்க எல்லாம் ஞாயிற்றுக்கிழமையே வீட்டுல இருக்கீங்கன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க ஞாயிற்றுக்கிழமையும் நீங்க ஆபீஸ் வந்தா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், எவ்வளவு காலம்தான் உங்க ஒய்ஃபோட மூஞ்சியே பாத்துக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தத்துவத்தை வந்து பேசினவர். அப்ப ஒட்டுமொத்த இந்தியா மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்தும் அவருக்கு நல்ல ஒரு கண்டன கணைகள் வந்துச்சு. இப்ப அது ஓஞ்சு இன்னும் அது ஓயவே இல்லை, அது ஒரு டிபேட்டை கிளப்பி இருக்கு அவருடைய முந்தைய கருத்து. அதுக்கு இடையில சமீபத்துல ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அதாவது அரசு நலத்திட்டத்தினாலையும் அரசு நிதி உதவி செய்வதனாலையும் தொழிலாளர்கள் வந்து கட்டுமான தொழிலுக்கு கிடைக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இவருடைய இந்த கருத்து வந்து எப்படிப்பட்டது, எந்த சூழ்நிலை வந்து இல்ல என்ன எதிர்பார்ப்பு வந்து அவர் இந்த கருத்தை பேச வைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து நம்ம தொடங்குவோம். முதல் கட்டமாக உங்கள் கருத்தை சொல்லிருங்க, எதற்காக அவர் இப்படி ஒரு கருத்து தெரிவித்தார்?
அதான் அவரு என்ன கட்டுமானம்னு சொல்லல, ஒருவேளை தேச கட்டுமானத்துக்காக ஆள் சேர்க்கிறாங்களா RSSல இருந்து தெரியல. இது ஒரு பெரிய டிபேட்டான விஷயம் தான்.
ம்
எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, வந்து சின்ன வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணி அவங்க ஒரு வேலைக்கு ஆள் கிடைக்கல.
ம் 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 ம்
இல்ல ஒரு மேஸ்திரி வந்து எனக்கு வேலை இருக்கு, 8 பேர் வேணும் இன்னைக்கு, சித்தாள் கிடைக்கல அல்லது கொத்தனார் கிடைக்கலன்னு சொன்னா பரவாயில்ல.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பெரிய நிறுவனம் அது L&T வந்து இந்தியாவில பாலம் கட்டுறதுல இருந்து துறைமுகங்கள்ல இருந்து பெரிய பெரிய நிறுவனங்களை கட்டி கொடுக்கறதுல அரசாங்கத்தினுடைய பெரிய திட்டங்கள்ல பெரும்பகுதி L&T தான் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
அவங்க ஏன் இவ்வளவு பயப்படுறாங்க?
ம்
அவர் ஏன் வந்து அவர் உள்ள இருந்தானே வருது. பல இடங்கள்ல இது பேசியிருக்காங்க.
ஆமா.
ஒரு பெரிய சிக்கல் அவர் ஃபேஸ் பண்ணிட்டே இருக்காரு. ஆள் பற்றாக்குறை, வேலைக்கு ஆட்கள் வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது. இப்போ ஒரு சின்ன ஒரு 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 8 பேர் 10 பேர் வேலை பார்க்குற ஒரு சின்ன பிரஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இதே பிரச்சனை இருக்கு. திருப்பூர்ல கேட்டா எல்லாமே சொல்லுவாங்க. திருப்பூர்ல தீபாவளிக்கு எல்லாம் போயிடுறாங்க, திரும்ப வரவே மாட்டாங்க, பொங்கலுக்கு ஊருக்கு போயிடுறாங்க. அல்லது ஏன் வந்து நீங்க நார்த் இந்தியன்ஸ் வேலைக்கு வச்சுக்கிறீங்க, Tamil ஆட்களை வேலைக்கு வச்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறப்ப அவங்க லீவுக்கு எங்கேயும் போக மாட்டாங்க. இவங்க எப்பவுமே லீவுக்கு ஆடு வெட்டுறாங்க, மாமன் மச்சானுக்கு ஏதோ காது ஊத்துறாங்க, ஏதோ சொல்லிட்டே இருப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ நம்ம எங்க பார்க்க வேண்டியிருக்குன்னா, மார்க்ஸை வந்து எப்படி 150 வருஷத்துக்கு பிறகு திரும்ப எல்லாம் வந்து ஒரு பெரிய வீழ்ச்சி நடக்கிறப்ப அமெரிக்காவும் யூரோப்பும் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சாங்களோ, அது மாதிரி இந்திய முதலாளிகள் மார்க்ஸை வாசிக்க வேண்டிய காலத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மார்க்ஸ் சொல்ற விஷயம் அல்லது மார்க்சியர்கள் நாம எல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறோம், முதலீடு அல்லது மூலதனம் அப்படிங்கிறது ஒரு டெட் லேபர் ஃபோர்ஸ்ல இருந்து கிடைக்கிற விஷயம் தான். அதை வச்சு ஒண்ணுமே ஒரு ஆணியும் புடுங்க முடியாது. உன்ட்ட எவ்வளவு பெரிய மூலதனமும் இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு பேப்பர் தானே, 10 லட்சம் கோடி, 50 லட்சம் கோடி, லட்சம் கோடி கூட இருந்தாலும் உழைப்பாளி சக்தி இல்லைன்னா நீ ஜீரோ அப்படிங்கறத அவன் புரிஞ்சு வச்சிருக்கான். இதுதான் அதுல இருந்து கிடைக்கிற முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன்.
ஏன்னா உழைப்பு தான் வந்து மதிப்பை உருவாக்குது, தொழிலாளர்களோட உழைப்பு தான் அந்த மதிப்பை உருவாக்குது.
பணம் அப்படியே தான் கிடக்கும். நீங்க பேங்க்ல போட்டா இன்க்ரீஸ் ஆகுனாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல கொடுத்து அதை உழைப்பாளர்கள் மேல அவங்க சக்தியை எடுத்துக்கிட்டு ஒரு புது பொருளை உற்பத்தி பண்ணி அதை இன்னொருத்தரை வாங்க வச்சு, அப்போ உழைப்பாளர்கள் இல்லைன்னா உன்னுடைய பண மதிப்புங்கிறது பேப்பர் மதிப்பு தான் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதுதான் நம்ம இருந்து எடுத்துக்கணும். தியரிட்டிக்கலா நம்ம இப்படிதான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. அப்போ அவன் பயப்படுறான், இவ்வளவு பணம் இருக்குன்ட்டு. இன்னைக்கு இன்டர்நேஷனல் பேங்கிங்ல எங்கேயாவது போய் கேட்டா அவனுக்கு லட்சம் கோடி கொடுப்பாங்க. இன்ஃப்ரா புதுசா நான் ரோடு போடுறேன், பாலம் கட்ட போறேன், மெட்ரோ கட்டுறேன் அப்படின்னா அவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அவனுக்கு இருக்கு, பணம் வந்துருது. ஆனா உழைக்கிறதுக்கு சக்தி வேணுமே. அப்போ இது ஒண்ணு புரிஞ்சுக்குது. அப்புறம் இவங்க வந்து எவ்வளவு ஃபியூடலா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. எவ்வளவு இவங்க வந்து பெரிய சிஓவா இருக்கலாம், ஐஐடியில படிச்சிருக்கலாம், எங்க வேணா படிச்சிருக்கலாம், பிகாம் படிச்சிருக்கலாம், எம்பிஏ படிச்சிருக்கலாம், லண்டன்
ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ்ல படிச்சிருக்கலாம்,
வந்திருக்கலாம். ஆனாலும் கூட அவங்க இந்தியாக்குள்ள இருக்கிறப்ப இங்க இருக்கக்கூடிய ஜாதிய மனநிலையில இருந்து ஒரு நிலப்பிரபுவா, பெண் அடிமைத்தனம், இந்த விஷயங்களுக்குள்ள இருந்துதான் அவங்க ஆப்ரேட் ஆகுறாங்க. அவங்களுடைய மைண்ட் செட்டப் அப்படி மட்டும் தான் இருக்குங்கிறது தான் புரிஞ்சுக்க முடியுது. முன்னாடி ஏற்கனவே இல்லையா, இதை ஒட்டியே அதையும் பேச முடியும்னு நினைக்கிறேன்.
அதாவது
70 மணி நேரம் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான, அப்படியே 90 மணி நேரம் 100 மணி நேரம் அப்படியே டெய்லி வந்து இங்கேயே உட்காந்து வேலை பாருங்கன்னு சொல்ற அளவுக்கு. அப்போ திரும்பியும் நம்ம இந்த இடத்துக்கு வருவோம். அப்ப நீங்க மூலதனத்தை பெருக்கிறதுக்கும் மூலதனத்துல இருந்து லாபம் எடுக்கிறதுக்கு ஒரு பக்கம் உழைப்பாளி தான் தேவைப்படுறாங்க, அது புரிஞ்சுக்கிறீங்க. அப்ப இன்னொரு விஷயம், அவங்க மறைமுகமா ஒரு விஷயத்த வெளியில சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உழைப்பாளிகள்ட்ட இருந்து சுரண்டி தான் நாங்க லாபம் எடுக்கிறோன்றத சொல்றாங்க. அது ஒரு முக்கியமான, ஏன்னா இவ்வளவு பெரிய இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க, கூடுதலாக அவங்களுக்கு வசதிகள் செஞ்சு கொடுத்து 8 மணி நேரம் வேலைக்கு பதிலாக 4 மணி நேரம் வேலை பார்க்க வச்சு இன்னும் எஃபிஷியன்சி அதிகப்படுத்துறதை பத்தி யோசிக்காம 5 மணி நேரம் வேலை பார்க்குறவங்க 8 மணி நேரம் வேலை பார்க்கணும். சனி ஞாயிறு கூட நீங்க வந்து வேலை பாருன்னு சொல்றது, அப்புறம் நீ வந்து வேலைக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்கிறான்னு புலம்புறது, இது எல்லாமே என்னவா இருக்குன்னா இவங்களை வச்சுதான். நம்ம இங்க லோக்கல்ல சொல்றோம்ல, ஒரு கேஸ்ட் கேபிட்டலை வச்சு சரவணா ஸ்டோர் வந்து எப்படி வந்து 15 மணி நேரம் நிக்க வச்சிருக்காங்க, யாருமே எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. அங்க வேலை பார்க்குறவங்க 15 மணி நேரம் தொடர்ந்து நிக்கிறாங்க. இது ஒரு பிரச்சனை வந்தது. அங்க மட்டும் இல்ல, எல்லா கடைகள்லையும் கூட சின்ன சின்ன கடைகள்ல கூட சொந்தக்காரர்கள்னு சொல்லக்கூடிய காஸ்ட் மூலதனத்தை கொண்டு வந்து ஆட்களை கொண்டு வந்து இங்க தொழில் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி 8 மணி நேரம் 10 மணி நேரம் 12 மணி நேரம் அவங்களுக்கு சம்பளமே கொடுக்காம இப்படி எப்படி, அதுதான் லாபம். நீங்க லாபம் அப்படின்னு என்னன்னு பார்த்தா சரவணா ஸ்டோரோட லாபம் என்ன? உழைப்பாளிகளை எவ்வளவு அதிகமா நீங்க உறிஞ்சுறீங்களோ லாபம். அப்ப அது L&Tக்கு அதுதான். அதனாலதான் அவங்க என்ன யோசிக்கிறாங்க, ஏன் நீங்க மெஷின் வச்சுக்க வேண்டியதான், உங்களுக்கு தான் அவ்வளவு பெரிய டெக்னாலஜி இருக்கு, L&Tல இருந்து எவ்வளவு வேணா நீங்க பண்ண முடியும், இன்டர்நேஷனல் லெவல்ல நீங்க என்னவோ பண்றீங்க, டெக்னாலஜி இருக்கு, உங்களுக்கு மிஷின் வச்சு அந்த வேலையை பார்க்க வேண்டியதானே. உங்களுக்கு அது இன்னும் ஈஸியா மிஷின் வந்து 10 மணி நேரம் இல்லை 50 மணி நேரம் கூட வேலை பார்க்கும். ஒய்ஃப் கிடையாது, ஹஸ்பண்டும் கிடையாது, மிஷின் எங்கேயும் போகாது, திருவிழாவுக்கு போகாது. ஏன் உங்களால வச்சுக்க முடியல? அப்ப அதுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். எனக்கு சீப் லேபர் அதுதான்
இல்ல, அதை இயக்குவதற்கும் எவ்வளோ இண்டஸ்ட்ரியலைஸ், எவ்வளோ வந்து மிஷின் கொண்டு வந்தாலும், மிஷினரி கொண்டு வந்தாலும் அதை இயக்குவதற்கு அதோடைய ஸ்பீடோட மேட்ச் பண்ற அளவுக்கு லேபரர்ஸ் வேணும்.
வந்தாலும் லேபர் வேணும், லேபர் வேணும். ஆனா லேபர் வேணும். ஆனா இன்னொன்னு சீப் லேபர்னு சொல்றேன் நான். சீப் அப்படின்ற விஷயத்துல மெஷினை கொண்டு போய் இப்ப ஜப்பான் மிஷின் அல்லது ஜெர்மன் மிஷினை வாங்குனீங்கன்னா பயங்கர காஸ்ட்லி. அதனாலதான் அதை வாங்காம இங்க லோக்கல்ல இருந்து சீனால இருந்தோ அல்லது கொரியால இருந்தோ ஏன் மிஷின்ஸ் வாங்குறாங்க? நிறைய நீங்க இண்டஸ்ட்ரீஸ்குள்ள போனீங்கன்னா கொரியன் மிஷின் இருக்கும், ஜப்பான் மிஷினோ அல்லது ஜெர்மன் மிஷினோ ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். 50 வருஷம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா அது எனக்கு வேணாம், எனக்கு சீப் லேபர் வேணும். அப்ப அதை விட 10% கம்மியான, 20%, 30% கம்மியான விலையில ஒரு மிஷினை வாங்கி வச்சு நான் இங்க உற்பத்தி பண்ணணும். இவ்வளவும் செஞ்சாலும் கூட எனக்கு லாபம் எங்க இருந்து வரும்? உழைப்பாளிகளை சுரண்டணும். அவங்களுக்கு 3 மணி நேரம் வேலை பார்த்தவங்க 30 பண்டல் தான் கட்டணும் முடிச்சாங்கன்னா மிஷினோட 40 பண்டல் கட்டு, இன்னும் 2 மிஷினை கொடுத்து 80 பண்டல் கட்ட சொல்லு.
ஓகே ஓகே.
அப்ப மிஷின் வந்த பிறகு ஆக்சுவலா எனக்கு இது ஒரு இன்னொரு சிக்கல் இருக்குல்ல, நீங்க 100 வருஷமா மிஷின்ஸ் வந்துருச்சு, வந்த பிறகு உங்களுடைய வேலையோட தரம் கூடி இருக்கணும், குவாலிட்டி மற்றதெல்லாம் ஒரு பக்கம் ஈஸியா செஞ்சிருக்கணும்ல.
ம். ஆ ஆ
8 மணி நேரம் வேலைங்கிறது 4 மணி நேரம் ஆயிருக்கணும்ல, இன்னும் லெஷரா சந்தோஷமா வேலை பார்க்கணும்.
ஆ
அது இல்லையே. அது இல்லைன்றப்ப என்ன ஆகுதுன்னா, இது அந்த அந்த சூத்திரம் என்ன சொல்லி கொடுக்குதுன்னா இன்னும் அதிகமா வேலை வாங்கி உங்களை சுரண்டுறதுக்கு ட்ரை பண்ணும்.
ஆ. அதே ஓகே. இப்ப நீங்க பேசும்போதே ஒண்ணு குறிப்பிட்டீங்க, நீங்க சொல்லும் போதே ஒண்ணு குறிப்பிட்டீங்க.
இது இது ஒரு இது ஒரு மோசமான ஒரு
அதாவது தன்னுடைய சொந்த மாநிலத்திலேருந்து இல்லைன்னா வேற ஒரு நாட்டிலேருந்து இடம்பெயர்ந்து ஒரு குறைந்தபட்ச ஊதியத்துக்கும் ரொம்ப கீழே ஒரு ஊதியத்தை வாங்கிக்கிட்டு ரொம்ப அடிமட்ட அளவுக்கு ஒரு கூலியை வாங்கிக்கிட்டு வேலை பார்க்கறதுக்கு யாராவது தயாரா இருந்தாங்கன்னா அந்த நாட்டுக்கு போய் தொழில்களை தொடங்குறத பாக்குறோம்.
மூலதனம் போயிருக்கு.
மூலதனம் போயிருது. அப்படி அப்படி இல்ல, ஆனா வேற ஒரு ஒரு உலகத்துல ஏதோ ஒரு பகுதியில சீப் லேபர் அவைலபிளா இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்கள வந்து இந்த நாட்டுக்கு வந்து மூலதனம் இருக்கக்கூடிய கட்டுமான, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரவழைப்பது. அது இந்தியா மாதிரியான நாட்டுல எங்க வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷன் நடக்குதோ, எங்க நகரமயமாதல் இருக்குதோ, அதை நோக்கி வளர்ச்சி குறைவா இருக்கிற மாநிலங்கள்ல இருந்து, வேலை வாய்ப்பு வந்து சிக்கலா இருக்கிற மாநிலங்கள்ல இருந்து தொழிலாளர்கள் வந்து இடம்பெயர்றது அப்படின்னு சொல்லி பாக்குறோம்.
இடம்பெயர்றது.
ஆமா ஆமா. சோ தமிழ்நாட்டிலேயும் வந்து நிறைய வந்து வடநாட்டு தொழிலாளர்கள் வந்து இடம்பெயர்ந்து வராங்க. சோ அவங்களதான் பெரும்பாலும் வந்து கட்டுமானத்துக்கு வந்து பயன்படுத்துறதை பத்தி நீங்க சொன்னீங்க. குறிப்பா வந்து அவங்க நம்ம தொழிலாளர்களா இருந்தா அடிக்கடி லீவ் எடுக்கிறாங்க. சோ இவங்களை வந்து ஒரு சிறைச்சாலை மாதிரி பக்கத்துலேயே ஒரு மேக் ஷிஃப்ட் அரேஞ்ச்மெண்ட்ல போட்டு அங்கேயே அவங்கள வச்சு சாப்பாடு கொடுத்தா, ஆமா.
ஆமா, சாப்பாடு கொடுத்தா போதும், சாப்பாடு தங்குமிடம் கொடுத்தா போதும்.
சோ அது கூட அவங்க கூலியில இருந்து அவங்க பாத்துக்குவாங்க. ஒன்னும் அந்த ஒரு மேக் ஷிஃப்ட் அரேஞ்ச்மெண்ட் ஒரு அன்ஹைஜீனிக்கான ஒரு இடத்துல அவங்க கொடுத்தா போறோம், அவங்க நமக்கான உழைப்பை கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு போக்கு இருக்கு. சோ இந்த L&T மாதிரியான நிறுவனங்களுக்கு இப்படியான லேபரர்ஸ் தான் வந்து தேவைப்படுறாங்க இல்லையா?
ஆமா, இது திரும்ப மைக்ரண்ட் லேபர்ஸ் தேவைப்படுறாங்க.
மைக்ரண்ட் லேபரர்ஸ்.
இதை விட ஏன் இப்ப பேசுறாரு?
ம்.
போன வாரம் ஏன் ஒண்ணு பேசினாரு, இப்ப ஏன் பேசுறாரு?
ஆ
போன வாரம் பேசுனது வந்து அவர் வந்து ஒரு ஹைடெக்கா ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டோ அல்லது ஏதோ ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்களுக்கு பேசியிருக்காரு.
ஆ
இப்போ வந்து அதை பேசல. இப்ப ஏன் பேசுறாரு?
ஓகே.
ஏன்னா பட்ஜெட் வந்திருக்கு. பட்ஜெட் மேல இடதுசாரிகள், காங்கிரஸ் உட்பட எல்லாரும் வைக்கிற பெரிய விமர்சனம், ஏழைகளுக்கு ஒண்ணுமே செய்யல, பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறாங்க.
ம் ம்.
ஒரு பக்கம் மிடில் கிளாஸ் கொடுத்தா சொல்றாங்க, அது எப்படி கொடுத்தாங்க வாங்குறாங்கன்றது அடுத்த விஷயம். ஏழைகளுக்கு ரொம்ப குறிப்பா சொன்ன நலத்திட்டங்கள் இருக்குல்ல, அரசுடைய நலத்திட்டங்கள், அது வந்து ஒரு 30-40 வருஷமா இங்க இருக்கு.
அதுவே ம். ஆமா.
நிறைய விஷயங்கள் நலத்திட்டங்கள் வந்து தொடர்ந்து காங்கிரஸ் பீரியட்ல இருந்திருக்கு.
ம்
இவங்க வந்த பிறகும் வேற வழி இல்லாம சில நலத்திட்டங்களை அப்படியே வச்சிருக்காங்க.
ம். ஆமா, ஏன்னா இப்ப அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டமே வந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், குறைஞ்சபட்ச செயல் திட்டத்தை முன் வச்சு கம்யூனிஸ்டுகள் வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவு கொடுத்த போது கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். ம்
ஆனா இந்த திட்டம் மட்டும் இல்ல, இது இல்லாமல் ஹெல்த்துக்கா இருக்கட்டும், அல்லது சமூக நலத்திட்டங்கள் வெவ்வேறு திட்டங்கள் இருக்கட்டும், அப்புறம் எஜுகேஷன், இது எல்லாத்துலயுமே கடந்த வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறது தான் நிதி ஒதுக்கீடுல இருக்கு.
ம் ம் ம். ஆ. ம் ம்
பெரிய வித்தியாசம் இல்லை.
ம்
இது ஒரு பக்கம், இது மோசமான ட்ரெண்ட். 5 வருஷம் எடுத்து பார்த்தாலும் அதுலயும் பெரிய சேஞ்சஸ் இல்லை அப்படின்றாங்க.
ம்
நீங்க வந்து இன்ஃபிளேஷன் எந்த பக்கம் ஏறிட்டு போதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க அலோகேஷன் அதிகப்படுத்தணும்ல.
ம்.
இதை விட மோசமான விஷயம் என்னன்னா, கடந்த வருடத்திலேயே ஒரு 6,000 7,000 கோடி வந்து இன்னும் கொடுக்காமல் வந்து பாக்கி இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா.
7,000 கோடி ரூபாய் வந்து NREGல 100 நாள் வேலை, 100 நாள் வேலை 100 200 ரூபாய் என்னமோ கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
ஒருத்தர் வேலை பார்த்தாருன்னா 100 நாளைக்கு வேலை கொடுக்குறாங்க.
ம் ம்
அதுலயே 7,000 கோடி இந்த மக்களுக்கு வேலை பார்த்தவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு ஒரு சிக்கல் இருக்கு. உங்களுக்கு புரியுதா? 80,000 கோடி ஒதுக்கிட்டோம், 70,000 கோடி ஒதுக்கிட்டோம்னு சொல்றாங்க.
ம்.
60,000 கோடி கிட்ட இருக்கு
இப்ப தமிழ்நாட்டிலேயே 2500 கோடி ரூபாய் இன்னும் பாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த கட்டத்துக்கு வர வேண்டிய தொகை.
வச்சிருக்காங்க. அப்போ இப்ப இப்படி பார்த்தா அப்ப ஏற்கனவே இருக்கிற தொகையே பத்தலைன்னு சொல்றப்ப எல்லா திட்டங்களுக்கும் நீங்க சமூக நல திட்டங்கள்னா பெண் மகளிர் மேம்பாடா இருக்கட்டும், அல்லது வெவ்வேறு சூழல்கள்ல
ம் ம் ம். ரேஷன் பிடிஎஸ்ஆ இருக்கட்டும், பொது விநியோகம்.
பிடிஎஸ், ஆமா, போஷான் 2 இப்ப நேத்து கூட ஒரு இது வந்தது.
ம்
போஷான் 2ன்னு சொல்லக்கூடிய மதிய உணவுல இருந்து சத்துணவுல இருந்து எல்லாத்துக்குள்ளயும் வந்தது.
ம்
பள்ளிகளுக்கு மட்டும் இல்ல, நீங்க அங்கன்வாடியில வரக்கூடிய குழந்தைகள் அல்லது வளரிளம் குழந்தைகள்ல இருந்து எல்லாருடைய சத்து குறைபாடுகளும் சரி பண்றதுக்கான திட்டங்கள் எல்லாமே.
ம் ம் ம்
இந்த திட்டங்கள் எதுவுமே போன வருடங்கள்ல இருந்த அளவுக்கு விட கம்மியா தான் கொடுக்குறாங்க.
ம் ம்
ஆனா இன்ஃபிளேஷன் அதிகமாயிடுச்சு.
நிதி ம்
போன வருஷம் கொடுத்ததை விட 10% அதிகமா நீங்க ஒவ்வொரு வருஷமும் நிதி ஒதுக்கீடு கொடுத்தாதான் இன்ஃபிளேஷனோட போட்டி போட முடியும்.
ம் ஆமா.
போன வருஷம் என்ன ரேட் இருந்தது, விலைவாசி என்னவா இருந்தது, இந்த வருஷம் என்ன விலைவாசி இருக்கு, போன வருஷம் மருந்து என்னவா இருந்துச்சு, போன வருஷம் அரிசி என்னவா இருந்துச்சு, போன வருஷம் எல்லா விலைவாசியும் இந்த வருஷம் கூடி இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த அளவு இல்லை.
அதுவும் குறிப்பாக ரிசர்வ் வங்கி அதாவது பொறுத்து கொள்ளக்கூடிய அளவிலான இன்ஃபிளேஷன் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் படமடங்கு வந்து ஒரு வருஷத்திலேயே விலைவாசி வந்து அந்த அந்த இண்டெக்ஸ் வந்து அதிகரிக்குது.
ஆமா, விலைவாசி கூடி இருக்கு. ஆனா இவங்க பொருளாதார அறிக்கையில சொல்லியிருக்கிற 7-8% அவங்க அதிகப்படுத்தி கொடுக்கணும்ல குறைந்தபட்சம்.
அந்த சூழ்நிலையில. ஆமா.
போன வருஷம் 100 கோடி கொடுத்துட்டாங்கன்னா இந்த வருஷம் 107 கொடுக்கணும். ஏன்னா நீங்க சொல்லியிருக்கிறது படி.
ம் ம்
ஆனா நீங்களே அதை விட கம்மியா கொடுக்குறீங்க. போன வருஷம் கொடுத்ததே பத்தால பற்றாக்குறையில இருக்கு, பாக்கி இன்னும் தர வேண்டியிருக்குன்னா இந்த வருஷம் அதிக சேர்த்துல கொடுக்கணும். நீங்க இந்த வருஷம் அதை விட கம்மியாகும் அல்லது அந்த ரேஞ்சில தான் கொடுத்துருக்காங்க.
ம்
அப்ப இது ஒரு 5 வருஷம் 8 வருஷம் பார்த்தோம்னா இதோட இன்ஃபிளேஷனோட அது போட்டி போட முடியல.
ம்
அப்ப ஒதுக்கீடு அப்ப என்ன என்ன மறைமுகமா திரும்ப சொல்ல வர்றாங்கன்னா, நீங்க வந்து இந்த நலத்திட்டங்களுக்கான பணத்தை ஒதுக்குறதை நிறுத்துங்க, அதை நிறுத்த போறோம், ஏதோ ஒண்ணு.
ம்
அப்ப இது யார் சொல்றாங்க?
ம் அது வேர்ல்ட்.
அந்த கட்சியில இருந்து சொல்லல, RSS சொல்லல.
ம்
இது யார் சொல்லுவாங்கன்னா டெக்னிக்கலா யாராவது சொல்லுவாங்க, அகாடமிக்கா ஒருத்தர் சொல்லுவார். இப்படி எல்லாம் பண்ணி ஒரு பெரிய கால்குலேஷன் ஒரு சார்ட்ல போட்டு இந்த இடத்துல இவ்வளவு பணம் கொடுக்கறத விட இந்த டாக்ஸ் கட் பண்ணாங்கன்னா இது உண்மையிலேயே பெனிஃபிட்டா இருக்கும், அல்லது இது L&Tக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அவன் இன்னும் நிறைய பேருக்கு வேலை கொடுப்பான் அப்படின்னு இப்படி எல்லாம் வருவாங்க.
ம் ம் ம்
50,000 கோடிய நீங்க
அதாவது இதெல்லாம் ஆல்ரெடி போய்கிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் ஆல்ரெடி போயிட்டு தானே இருக்கு. ஏன்னா ப்ரொடக்ஷன் பேஸ்ட் இன்சென்டிவ் போய்கிட்டு இருக்கு.
தாண்டி பண்றாங்க இருக்கு,
இன்னும் சொல்லணும்னா நம்ம மோடி வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அதன்படி அரசாங்கம் வந்து ஒரு மிக பெரும் தொகை, கிட்டத்தட்ட 4500 ரூபாய் ஒரு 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 இன்டர்னிக்கு கொடுக்குது. 500 ரூபாய் தான் அந்த கம்பெனி கொடுக்குது. பெரிய டாப் கம்பெனிஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் அதுல என்ரோல் பண்ணி அதுல யாரெல்லாம் வராங்கன்னா அதானி குரூப், பல கார்பரேட் நிறுவனங்கள் வருது. அந்த கார்பரேட் நிறுவனங்கள்ல அந்த இன்டர்ன்ஷிப், பிரதான் மந்திரி இன்டர்ன்ஷிப்ல அப்ளை பண்ணினவங்க வந்து ஒரு வருஷம் வேலை பாக்குறதுக்கு இந்த 5000 ரூபாய் ஸ்டைஃபன் கொடுக்கும். அந்த 5000 ரூபாயில 4500 மக்கள் வரி பணத்துல அரசாங்கம் கொடுக்கும், 500 தான் அந்த கார்பரேட் கொடுப்பாங்க. ஆனா அந்த இன்டர்னி வந்து எல்லா, அதாவது ஒரு மெச்சோர்டு லேபரர் பாக்குற ஒரு எம்ப்ளாயி, ஒரு பர்மனன்ட் எம்ப்ளாயி பாக்குற வேலைகளை கூட, ஆமா, அவங்க செய்வாங்க.
எல்லா வேலையும் பார்ப்பாங்க. முழு உற்பத்தி குழுக்கள்
அப்ப அவங்க உற்பத்தியில அவங்க வந்து ஒரு கோர் ஒர்க்கர்ஸ் தான். பட் இருந்தாலும் அவங்களை இன்டர்னியா கன்சிடர் பண்ணி அதுல 4500 ரூபாய் நான் கொடுப்பேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு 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 பெரிய பெருமிதத்தோட வந்து கார்பரேட்டுகளுக்கு உதவுறதை நம்ம பாக்குறோம். இந்த அளவுக்கு வந்து இன்சென்டிவ்ஸ். இப்ப அந்த இன்சென்டிவ்ஸ்க்குலாம் வந்து பத்திலாம் இந்த L&T நிறுவனத்துடைய CEO பேசல.
அதை பத்தியும் பேச மாட்டாங்க, அல்லது டாக்ஸ் கட்டை பத்தி பேச மாட்டாங்க, அல்லது பேங்க் லோன்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய லட்சக்கணக்கான கோடிகளை வந்து தள்ளுபடி பண்றதையோ டெட் லோன் சொல்லி ஏதோ ஒன்று சொல்றதெல்லாம் அதை பத்தி அவங்க பேச மாட்டாங்க.
பேங்க் லோன் ம் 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 ம்
அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. திரும்பியும் உங்களுக்கு வந்து இது இன்னொரு மனப்பான்மை, நான் முன்னாடி சொன்னேன்ல, இது வந்து நிலப்பிரபுத்துவ மனப்பான்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் விவசாயத்திலையும் சொல்றாங்க. இதே குரல் வந்து ஏற்கனவே நம்ம நிறைய இடத்துல கேட்டிருக்கோம்.
ம்
விவசாயிகள் வந்து அதுவும் நிறைய 5 ஏக்கர் 10 ஏக்கர் விவசாயிகள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களால வந்து விவசாயம் பண்ணவே முடியல.
சீமான் கூட சொல்லியிருக்காரு.
அதுக்கு முக்கியமான காரணம் கிராமத்துல இருக்கிற ஒரு வேலை கொடுக்குற ஒருத்தர் வேலை பார்க்குற ஒரு நபர் வந்து சிட்டிக்குள்ள போனா எனக்கு 500 ரூபா கிடைக்குது, இல்லைன்னா 100 நாள் வேலையில போய் நான் வேலை பார்த்தேன்னா எனக்கு ஒரு 200 ரூபா கிடைச்சிருது, நான் ஏன் இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமா தீர்க்கப்பட வேண்டிய விஷயம்.
ம்
ஆனா எங்க தீர்க்கப்படணும்ன்றது இருக்குல்ல, யாருக்கு எதிராக இந்த கத்தி?
அதுவும் குறிப்பா 100 நாள் வேலையில பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே ஊதியம், ஒரே வேலைக்கு ஒரே ஊதியம். சோ அப்படி இருக்கும் போது பெண்கள் வந்து நான் 100 நாள் வேலைக்கே போறேன், நான் என்னத்துக்கு உங்க வரணும்?
ஆமா ஆமா, ஏன்னா கிராமத்துல எங்கேயுமே கிடையாது. போறேன்னு. ஆமா, அப்போ இது பாதிக்கப்படுறாங்களா?
ம்
ஆமா, இல்லைன்னு சொல்ல முடியாது. விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு சிறு குறு விவசாயிகள் 2 ஏக்கர் 5 ஏக்கர் வச்சிருக்கவங்க பாதிக்கப்படுறாங்க. அவங்க எங்க இருந்து பாதிக்கப்படுறாங்கன்னு யோசிக்கணும்ல.
ம்
இப்போ ஒரு பொருளை உற்பத்தி பண்றதுக்கு மார்க்கெட் ரேட்ல இன்னைக்கு லேபரோட ஃபோர்ஸுக்கு இவ்வளவு தேவைப்படுதுன்னா அவ்வளவுதான், அதை மாற்ற முடியாது உங்களால.
ம்
நீங்க திரும்பியும் அடிமையா வச்சுக்க முடியாது, அல்லது இந்த மாதிரி கொத்தடிமையா வச்சுட்டு நாங்க வீட்லயே சோறு மட்டும் போடுறோம் இங்க இருந்துக்கன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, அதெல்லாம் இல்லை இப்போ. அப்போ மார்க்கெட்ல நீங்க போட்டி போடுறது எங்க போட்டி போடணும், எங்க உங்க கோரிக்கையை கொண்டு போய் வைக்கணுங்கிறது தான் முக்கியமான கேள்வி.
ம்
எம்எஸ்பின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம். குறைந்தபட்ச ஆதாய விலை ஒண்ணு வைக்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அங்க போய் போராடி 100 ரூபாய் பொருளை 150 ரூபா வச்சு அதுல லாபம் எடுங்கன்னு சொல்றேன்.
ம் ம்
ஒரு பொருளை உற்பத்தி பண்றதுக்கு 100 ரூபாய் ஆகுது, 30 ரூபாய் லேபருக்கு ஆகுது. இந்த 30 ரூபாயை 20 ரூபாய் ஆக்கி 10 ரூபாய் ஆக்கி தான் லாபம் பாக்குறேன்றத விட 100 ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலா 150 ரூபாய்க்கு நீங்க போராடுங்களேன், இதே லேபர் வருவாங்கல்ல.
ஆ ஆ அண்ட் இன்னொன்னு, இந்த லேபர் வந்து வரமாட்டேங்கிறாங்கிறது உண்மையான நேரட்டிவா எனக்கு தெரியல.
இந்தியா முழுக்க போராடினாங்க, வருஷக்கணக்கா கிட்டத்தட்ட போராடினாங்க. இல்ல இல்ல இல்ல.
ஏன்னா என்னைக்கு 100 நாள் வேலை இருக்குதோ, 100 நாள் வேலையே இப்ப 40 நாள் வேலையா தான் கிடைக்குது.
ஆமா ஆமா,
அப்ப வருஷத்துல 40 நாள் தான் அந்த 100 நாள் வேலை நடக்கும் போது மிச்ச நாட்கள்ல வந்துட்டு விவசாய வேலைகள் இருந்தா கிடைக்கிற வேலையை யாரு விடுறா இந்த காலத்துல? இன்னும் சொல்லணும்னா கூன் விழுந்த பாட்டி கூட தம்பி எனக்கு வேலை இருந்தா கொடுங்க அப்படின்னு போய் நிலம் வச்சிருக்கிறவங்கள்ட்ட கேக்குறத நாம வந்து பாக்குறோம்.
கொடுங்க, ஆமா கொடுங்கன்னு சொல்லி நிக்கிறாங்க வந்து.
அதாவது ரிட்டையர்மெண்டே கிடையாது, சாவர வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தான் சாகணும் அப்படிங்கிற ஒரு தொழிலாளர்கள் தான் நம்ம நாட்டுல இருக்காங்க. இந்த சூழ்நிலையில L&T உடைய அந்த CEO சொல்றது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
அப்ப அவர் வேற எங்கேயோ அவர் வந்து இவ்வளவு பெரிய மூலதனம் இருக்கு, இவ்வளவு பெரிய கம்பெனியை வச்சிருக்காங்க, அவங்க வேற எங்கேயோ போய் உட்கார்ந்து ஆர்கியூ பண்றதை விட்டுட்டு ரொம்ப இருக்கிறதுலயே ரொம்ப வீக்கா இருக்க ஒரு செக்ஷன் லேபர் செக்ஷன் தான். அவங்கள இன்னும் துன்புறுத்துறது, அவங்களுக்கு வந்து பட்ஜெட்ல இந்த நலத்திட்டங்கள்லாம் இருக்க நலத்திட்டங்களே குறைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்றோம்.
அவங்கள விக்டிமைஸ்.
அந்த நலத்திட்டங்கள் கொடுக்காதீங்க, கொடுக்காம இருந்தா தானே எங்கிட்ட வந்து வேலைக்கு வருவாங்க, இன்னும் சம்பளத்தை குறைச்சு கொடுப்பாங்க, அதுக்கு தானே இவ்வளவு தூரம் நீங்க எதுக்கு வர்றீங்க?
அப்ப இன்னும் ஒரு கேள்வி இருக்கு. அதாவது நீங்க சொன்ன மாதிரி மார்க்ஸ் குறிப்பிட்ட மாதிரி இப்ப இந்த வேலையில்லா திண்டாட்டம், வேலை இல்லாத தொழிலாளர் படையை வச்சிருக்கிறதுங்கிறது இந்த சிஸ்டத்தோடைய டிசைன்.
ஆமா,
அப்படியே ஏன்னா வேலை இல்லாதவங்களை காட்டி பாருங்க அவங்களுக்கு வேலை இல்ல, சோ நான் கொடுக்கறத நீங்க வந்து வாங்கிக்கிட்டு வேலை பாருங்க அப்படின்னு
வாங்கிட்டு போங்க, என்ன கூலி கொடுத்தாலும் வாங்கிக்கங்கன்னு சொல்றது இருக்குங்களா?
வாங்கிக்கங்கன்னு சொல்ற அந்த ஒரு போக்கு வந்து இந்த சிஸ்டத்துடைய ஒரு அடிப்படையா இருக்கு. இன்னொரு விதத்துல பாக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது இப்ப இந்த நலத்திட்ட உதவிகளுக்கு எல்லாம் வந்து அரசு கொடுக்காட்டினா, ஏன்னா இவங்க கூலி கொடுத்தாதான் முழுக்க முழுக்க தான் பெறுகிற ஊதியத்தை வச்சு இந்த மக்களால வாழ முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அரசு கொடுக்குற அந்த ஃப்ரீ ரேஷன் அரிசியும் அரசு கொடுக்குற அந்த குறைஞ்ச விலைக்கான அந்த ரேஷன் பொருட்களும் தான் அந்த ஜனங்க உயிரோட இருக்கிறதுக்கே ஒரு ஆதாரமா இருக்கு.
முடியாது.
அந்த ஆதாரத்துக்கே வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி இவர் பேசுறதுங்கிறது வந்து ஒரு மனிதநேயமற்ற ஒரு செயலால இது இருக்குது. சோ இதை எப்படி வந்து தொழிலாளர்கள் புரிஞ்சுக்கணும், பாலிசி மேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்கை திட்டங்களை வரையறை செய்பவர்கள் புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படிங்கறத உங்க நிறைவு கருத்தா வச்சிருங்க.
கட்டாயம். இப்போ பெரும் சிக்கல் ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இன்ஃபிளேஷன் அதிகமாயிட்டே இருக்கு, நம்ம சொன்ன மாதிரியான வளர்ச்சி குறியீடுலாம் இல்லை அப்படின்றது அரசாங்கம் தெரிஞ்சு போச்சு.
ம்
குறைந்தபட்சமா நலத்திட்டங்கள் மூலமா தான் இந்த ஒர்க் ஃபோர்ஸை வந்து காப்பாத்தி வச்சுக்க முடியுன்ற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கனாலதான் நேரடியா அதுல கை வைக்காம அதை அதிகப்படுத்தாம ஓரளவுக்கு இதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கிறாங்க.
ம் ம்
ஆனா அதுக்கு எதிரான ஒரு மனநிலையை தூண்டுறது இருக்குல்ல, ஏற்கனவே வந்து நியோ லிபரல் பாலிசி தான் இங்க போயிட்டு இருக்கு.
ம்
அது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஃபியூடல் மென்டாலிட்டியும் கையில எடுத்துட்டு அது ஒரு ஆர்த்தோடாக்ஸ் மனநிலையோட இருக்கிறதுக்கான ஒரு திரிவு இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு இந்த எம்என்சியினுடைய இவருடைய சிஓனுடைய வார்த்தைகள்ல வெளியே வருது, அல்லது நாராயணசாமியோட வார்த்தைகள்ல வெளியே வருது.
ம் ம் ஆமா.
இவங்க ரொம்ப கிளியரா ஒரு பிரச்சனை உருவாக்க ட்ரை பண்றாங்க.
ஓகே ஓகே.
ஒரு 2-3% இருக்கக்கூடிய பெரிய சிஓஸ், கம்பெனி டைரக்டர்ஸ் ஒரு பக்கம், ஒரு 10-12% இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் ஒன்று ஸ்ட்ராங்கா உருவாகிட்டே இருக்கு, அவங்களுக்கு நாங்க டாக்ஸ் கட் கொடுப்போம்ட்டு.
ம் ம் ம்
மிச்சம் இருக்கிறதுல முக்கியமா ஒரு 50ல இருந்து 60% இருக்கக்கூடிய குறைந்த கூலியோட இருக்கக்கூடிய நிரந்தர வேலை இல்லாத ஒரு பெரும் படை ஒண்ணு இருந்துட்டு இருக்கு.
ம்
இவங்க என்ன திரும்ப பண்ண பாக்குறாங்கன்னா, இந்த மிடில் கிளாஸுக்கும் இவங்களுக்குமான ஒரு முரணை உருவாக்குறது அப்படிங்கிறது மட்டும் தான் இவங்களுக்கு.
ம்
ஏன்னா அது ரொம்ப ஈஸியா பத்திக்கும்ல. ஏற்கனவே ஜாதி அடுக்குல நம்ம ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கோம், யார் வந்து ரிசோர்ஸை ஷேர் பண்ணிக்கிறாங்களோ, யார் வந்து அந்த ஊர்ல நிலத்தையோ இல்ல தண்ணியோ ஷேர் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் சண்டை வருது.
ஆமா. ம்
யார் வந்து உழைக்கும் மக்கள், அவங்க ரெண்டு பேரும் உழைக்கும் மக்கள் தான், மிடில் கிளாஸா இருக்கலாம், ஆனா அவங்களும் வந்து ஏதோ வேலை பார்த்து தான் இன்னைக்கு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, உழைக்கும் மக்கள் தான் அவங்களும் கூட.
ம் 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 ம்
அப்ப அவங்களுக்கும் இந்த அன்றாடம் காட்சியா இருக்கக்கூடிய இந்த 50% இவங்க ரெண்டு பேர், அதுல விவசாயிகள் இருக்கிறாங்க, கூலி தொழிலாளி இருக்காங்க, ஆலை தொழிலாளி இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்குமான மோதலை உருவாக்குறது மூலமா அடுத்த கட்டமாக இந்த பிரச்சனையை அவங்களே தீர்த்துக்கிறது என்கிட்ட வராது. நான் இனிமே வந்து மிடில் கிளாஸுக்கு சப்போர்ட்டிவா நான் இதெல்லாத்தையும் கட் பண்ணலாம், MNRGA cut பண்ணலாம், அல்லது வேற எந்த சமூக நலத்திட்டங்களையும் நான் இனிமே வேற வழி இல்லை, பட்ஜெட் இல்லைன்னு சொல்லி நான் கட் பண்ணேன்னு சொன்னா கூட அதுக்கான பதிலை யார் கொடுப்பாங்கன்னா அரசியல் கட்சிகள் கொடுக்க மாட்டாங்க, சிஓ கொடுப்பாரு, இந்த கம்பெனியோட சிஓ கொடுப்பாங்க, மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய அறிவாளிகள் கொடுப்பாங்க.
ம் ம்
இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமான பிரச்சனையாக இதை மாத்தி வருவதுல ரொம்ப தெளிவா அந்த வர்க்கம் வேலை பார்த்துருக்கு.
ஓகே ஓகே.
நம்ம திரும்பியும் எல்லாரும் வேலைக்கு போனாதான் சம்பளம்ன்ற மாதிரியான சூழ்நிலையில இருக்கக்கூடிய மிடில் கிளாஸா இருந்தாலும் சரி
ஆமா, ஏன்னா இப்ப இன்ஃபோசிஸ் வந்து நூத்துக்கணக்கான ஆட்களை வந்து வேலையை விட்டு அனுப்புறாங்களே, இப்ப அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அந்த தொழிலாளர்கள்லாம்?
அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாம் திரும்ப வந்து இந்த இடத்துல தான் வந்து நிக்க வேண்டியது.
ஆமா, அனுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமா, ஓகே ஓகே.
அப்போ இது சமூக பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு நூற்றாண்டு போராட்டம் நடந்திருக்கு. நூற்றாண்டு போராட்டங்கள் நடந்திருக்கு.
ம்
இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில இருந்து கம்யூனிசம் வளர்ந்துடக்கூடாதுன்ற ஒரு பயத்துலதான் வந்து ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிகள்ல வந்து நாங்களே கொடுத்துடுறோம் சில விஷயத்த கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அங்க அந்த பாதிப்பு இருந்தது. அரபு கண்ட்ரிகள்ல பெரிய அளவுல செல்வம் இருக்கு, அங்க ஏற்கனவே மன்னராட்சி இருக்கு, அமெரிக்காவோட கை இருக்கு, பல ஏகாதிபத்தியங்களோட கை இருக்கு, அதுல சிக்கல் வந்துடக்கூடாதுனாலதான் அங்கேயும் குறைந்தபட்சமா அவங்களுக்கு வந்து சமூக நலத்திட்டங்கள் அரபியா இருந்தாங்கன்னா அங்க கிடைக்குது.
ம்
அது மாதிரியான ஒரு சூழல் தான் இந்தியாலையும். இந்தியாவில பறந்துபட்ட உற்பத்தியில் ஈடுபட முடியாத நிறைய சக்திகள் இருக்காங்க. அவங்க குறைந்தபட்சம் அவங்க வந்து டெய்லி வெளியில போய் அவங்க உழைப்பை விற்கிற அளவுக்காக உயிரோட இருக்கணுன்றதுக்காக கொடுக்கப்பட்டதுதான் அந்த சமூக நலத்திட்டங்கள்.
ம்
அந்த திட்டங்கள்ல வந்து கட் பண்றது அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியா அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சரை அடி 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 தளத்திலே வந்து ஆட்டம் செய்ய வைக்கிற முக்கியமான ஒரு விஷயம்.
ம். அதாவது தொழிலாளர்களுடைய மூச்சை நிறுத்தும் செயல் இந்த அரசு நலத்திட்டங்களையும் அரசு நிதியுதவியையும்.
ஆமா, வந்து அயோக்கியத்தனமா தந்திரமா எப்படி பண்றாங்கன்னா நேரடியா அவங்க பண்ணல. இதுதான் அதுல முக்கியமான விஷயம்.
ஓகே ஓகே ஓகே.
யாரோ பிரைவேட் பண்றாங்க, அக்செப்டன்ஸ் கொண்டு வந்துருவாங்க.
ம்.
இது வந்து முன்னுக்கு வந்துருச்சுல்ல, இனி 4 பத்திரிகையில அது சரிதானே எழுதுவாங்க, மிடில் கிளாஸ் அறிவாளிகள் 4 பேர் எழுதுவாங்க.
ஆமா, அதாவது இது வந்து இந்த SN Subramanian பேசுறதுங்கிறது வந்து வேர்ல்டு பேங்க் உடைய IMF உடைய கருத்து, நலத்திட்ட உதவிகளுக்கு வந்து நிதியை வந்து நிறுத்துங்க அப்படிங்கிறது. எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் பினான்சியல் கேபிட்டல் பெருமுதலாளிகளுக்கு சர்வதேச நிதி மூலதனத்துக்கு கொடுங்கிறது வந்து IMF உடைய ஒரு கோட்பாடு. அதனுடைய தொடர்ச்சி நீங்க சொன்ன மாதிரி, அதாவது முதலாளித்துவம் அப்படிங்கிறது வந்து முந்தைய சமுதாயத்துடைய, அது நிலப்பிரபுத்துவ சமூகமா இருக்கட்டும், அதோடைய கட்டமைப்பான சாதி, பெண்ணடிமைத்தனம் எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு உழைப்ப சுரண்டும் அப்படிங்கிறது வந்து இந்த SN சுப்பிரமணியனுடைய வார்த்தையா இருக்கு அப்படிங்கிறத நிகழ்ச்சியில பதிவு செஞ்சுட்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்யறோம். ரொம்ப நன்றி விஜயானந்த்.
நன்றி தோழர், வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.